அனைவருக்கும் நட்புடன் இந்த அன்பான வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 2வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரத்னா நகரில் உள்ள ஒரு அழகான கிழக்கு பார்த்த வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். கிழக்கு பார்த்து கார் பார்க்கிங், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ஸோட இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிருக்குங்க. புது பில்டிங்கு, இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை முடிச்சு நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டு பூஜை போட்டு, அதாவது பால் காய்ச்சி எல்லாமே வந்துட்டு விற்பனைக்காக இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு kitchen, attached toilet, bathroom and fully cupboard இருக்குங்க. ஒவ்வொரு ரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 2 பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் 2 பீரோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சிங்கிள் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரோ வித் கப்போர்டு ஒர்க்கு, தலையணைகள் மற்ற எல்லாமே வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா அருமையாகவே வந்துட்டு அமைஞ்சிருக்காங்க. இப்போ இருக்கிற டெக்னாலஜி ஏற்றவாறு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடுலர்ஸ் கிச்சன் வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப அழகாகவே வந்து பார்த்திங்கன்னா interior design, fall ceiling, cupboard works எல்லாமே ரொம்ப அருமையாகவே பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியர் கட்டின வீடு மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு பார்த்திங்கன்னா கட்டியிருப்பாங்க. எந்த வித காம்ப்ரமைஸ் இல்லாமல் விலையை குறைச்சி, மெட்டீரியல் காஸ்ட்டை குறைச்சி லாபம் அதிகமாக வைக்கணுன்ற மாதிரி கட்டின வீடு இல்லைங்க இது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ரொம்ப அருமையாக இருக்குங்க வீடு. நான் காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு, 2 கட்டில் போட்டுக்கலாங்க, 2 பீரோ இருக்குது, அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் இருக்குது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 2.75 சென்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 49 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 49 லட்ச ரூபான்றது நிர்ணய விலையில் சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லோனுக்கு எலிஜிபிள், அதாவது அப்ரூவல் ஃப்ளாட்டில் பக்காவாக வந்துட்டு உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. லோனுக்கு இந்த வீடு வந்துட்டு எலிஜிபிளில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு போர் 600 அடியில் போர் போட்டு ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. நல்ல தண்ணி வசதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு வரைக்கும் கனெக்ஷன் வந்திருக்கு. இந்த வீடை நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் நல்ல தண்ணி நம்மளே வந்துக்கிட்டு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா குடியிருப்பு பகுதியில் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மறக்காமல் என்னை தொடர்பு கொண்டு ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.